ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் சிவயோக மாமுனிவர் அருளிய துல்லிய ஆசினூல். அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. சத்திய ஞான யுகங்கள் படைக்க சர்க்குருவாய் வந்த அரங்கனே, சத்தியனே சடாச்சாரன் அவதாரமே, சாற்றிடுவேன் உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது கழைத்திங்கள் குறைவிலா இருவாணர் திகதி சோமவரம். சோபகிருத வருடம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை தேசிகன் கேட்க சிவயோக மாமுனிவர் யானும் யானும் உலகோர் இன்பமுற உயர் ஞானம் பெற உரைப்பேன். ஞானமாக நம்பிக்கை பெருகி நல்கதி மக்களெல்லாம் அடைய அடைய அற்புதம் புரிகின்ற ஆறுமுக அரங்க ஞானியே, தடையற நீ அருளும் சன்மார்க்க தரும ஞான வழிமுறையே வழிமுறையே உன் வழி வருகின்ற வையக மாந்தர்கள் அனைவரின் பழிபாவ பிறப்பு கர்மாவான பாவ வினைகள் அதை விரட்டி விரட்டி ஞான தெளிவூட்டி விடாது தர்ம ஞானமதை வரமாக ஏற்று தொடரவும் வணங்கி நீயே கதி என வாழவும் வாழவும் அருள் தயவு காட்டும் வந்து உன் வழி இணைப்பாலே காலமெல்லாம் நல்வழி தொடர தொடரவும் கடமை தவறா உயர்நிலை கூட்டி கூட்டியே அரங்கனே கலியில் குருவில் சிறந்தோர் என தட்டாமல் சரணடைவு கூட்டி தவசி வழி நாம ஜப பலம் பலம் சேர்க்கும் வாழ நேரும் பரோபகாரம் வளரும் விதமாக வளம் வந்து அரங்கன் தரும வழிகள் தனை முன்மொழிந்து செய்து செய்துமே தருமவான்களாக சித்திகளும் நிறைந்த நல் மெய் ஞானவான்களாக உயர்ந்து முருகப்பெருமான் காட்சிதனை காட்சிதனை கலியில் அடைந்து கடைத்தேற்றம் பெற்றவர்களாக ஆட்சிதனை ஞான வழி படைப்பர் அருளிய துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.